அலைக்கும். என் பின்னாடி என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பிஸ்மி டிராவல்ஸ் உடைய உம்ரா ஹாஜிகளை இன்னைக்கு வந்து ஒட்டக பண்ணைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஒட்டக பண்ணையில என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற இந்த வீடியோல காட்ட போறோம். மிஸ் பண்ணாம எல்லாரும் ஃபுல்லா. ஒட்டகம்னா யாருக்குங்க பிடிக்காம இருக்கும்? நம்ம ஹாஜிகளை வந்து ஒட்டகத்தை முத தடவை பாக்குறதுனால அது கூட நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க பக்கத்துல நின்று. அது இல்லாம இங்க ஒட்டகத்துல இருந்து கறந்த பாலை வந்து நீங்க பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷா அப்படி ஒட்டகத்துல இருந்து கறந்து ஒரு ஒரு பாட்டிலில் வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம ஹாஜிகள் வந்து எல்லாரும் நின்று அந்த ஒட்டக பாலை வந்து குடிக்கிறதுக்காண்டி நின்று பாட்டில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஹாஜிகளை வந்து பாருங்க, ஒட்டக சவாரி பண்ணுறாங்க. இந்த பாலைவனத்தில் சுற்றி பாலைவனம் தான். ஒட்டக சவாரி வந்து நம்ம ஹாஜிகள் அவங்கவுங்க ஃபேமிலியோட நின்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பைக் ரேசிங் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் வந்து நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க.
மக்கா வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஒட்டக பண்ணையை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஹாஜிகளுக்கு ஒட்டக பண்ணையை காமிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து தாயிஃப் நோக்கி கிளம்பி போயிட்டோம். முன்னாடி இந்த ஒட்டக பண்ணையை விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.